தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட கணக்கு, தொழில் பத்தின விஷயம், தொழில் பத்தின கணக்கு உனக்கு தாண்டாப்பா. வா முன்னாடி, வா முன்னாடி. தொட்டது தொடங்கல, வெச்ச காரியம் நடக்கல, எதிர்பார்த்தது ஆகல, கடன்காரு நான கட்ட முடியல, கழுத்துக்கு கட்டியனா 10 ரூபாய் லாபம் இல்ல, பழியும் பட்டமும் வாங்கின. டேய், ஊரே ஒரு நாயம், உனக்கு மட்டும் ஒரு நாயம், ஊரே ஒரு கச்ச, நீ மட்டும் தனி கச்ச. உன்னை எப்ப எடுக்கலாம் என்ன பண்ணலாம், தெய்வம் துணை இருந்தானோ உன்னை கட்டி காப்பாத்தது. ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு அளவெடுத்து பார்த்தாவும் உன்னை சுத்தி இருக்கிறவங்க தான் சூழ்ச்சியில பண்ணிட்டாங்க. உன் தொழிலுக்கு முன்ன போனா இடைஞ்சலடா, பின்ன போனா இடைஞ்சலடா. உன் காவலுக்கு தெய்வம் இருக்குதடா, நீ கவலைப்படாம வெற்றிக்கு போவடப்பா. உன்னை வலையில வச்சு பார்க்கலாம், மந்திரத்தால பண்ணி பார்க்கலாம், மாயத்துல பண்ணி பார்க்கலாம். உனக்கு ஒரு வலைய போட்டாங்க, அந்த வலைய அவங்களால ஒன்னும் தொட முடியல. எடுத்து போட்ட வலை திரும்பி விலகி போயிடுச்சு. உன் கூட இந்த அம்பாலும் இந்த காளியும் உங்க கூட இருக்கிறோம். எதிர்பார்த்தது நடக்கல, நீ இடைஞ்சலுக்கு நீ கண்ணீர் வடிக்காத. என் பாண்டி முனியும் உனக்கு துணை அடப்பா, என் சுடல மாறனும் உனக்கு துணை அடப்பா. உன் தொழில் நடக்கலன்னு கவலைப்படாதடா. இந்த 3 மாசமா பிரச்சனை, இந்த 3 மாசமா குழப்பம், 3 மாசமா நிம்மதி இல்ல, எதிர்பார்த்தது நடக்கல. அப்ப உன்னை தேடி வள்ளுவன் தொட்டியன் நாய்க்க மந்திரவாதி சம்பந்தப்பட்ட ஒருத்தவனை தேடி வந்திருக்கணும். இல்ல நீ அவனை தேடி நீ போயிருக்கணும். போனியா இல்ல அவன் உன்னை தேடி வந்தானா?
போனீங்களா போலங்க?
போனேன் சாமி.
போய் என்ன மந்திரம் தந்திரம் தாயிட்டு தகடு கொடுத்தானா கொடுக்கலையா?
அது கொடுக்கல,
நீரு கனி மருந்து சுடுகாட்டு சாம்பல் கொடுத்தானா கொடுக்கலையா?
மை கொடுத்தேன்,
அந்த மைய இப்ப உனக்கு என்ன பண்ணுது? தெய்வத்து மேல நம்பிக்கை இல்ல, உனக்கு மை மேல நம்பிக்கை இருக்குதா?
தெரியாமல் போயிட்டு.
ஏண்டா உன் கருமை இந்த காளியாயா என்ன பண்ணும்? மண்டையோட்டைய மாலையா போட்டு வனத்துல காவல் காக்குற நாங்க 9 நவக்காளியடா. உன் இந்த மைய என்னடா பண்ணுங்களா? உன்னை தாண்டா அழிக்குது, உன் குடும்பத்தை தாண்டா கெடுக்குது, உன் பண்ணையத்தை தாண்டா எடுக்குது. முன்ன தூக்கி வெளியே விசிறா. உன் குடும்பத்துல மைய இருக்கக்கூடாது. மைய இருந்தா நீ மறைஞ்சு போயிருவ. மைய வச்சுட்டு இங்க வராத, மைய வச்சுட்டு என் கோட்டைக்கு கால் வைக்காத, உன்னை குளத்தையே அழிச்சு போடுவேன் இந்த பத்திரகாளி. புரியுதா? மை வேலை மந்திர வேலை எனக்கு செல்லாது. என் பட்டிக்கு ஒழுக்கமா வா, பக்தியோட வா.
தெரியாமல் போயிடுச்சு, தெரியாமல் போயிட்டு.
இப்ப இருக்குதா மையம் உங்ககிட்ட?
இல்லை சார், இருக்கு சார்.
வீட்டுல வச்சிருக்கிறியா? எப்ப எடுத்து போடுற?
இப்போ போனதை எடுத்து சார்.
தூக்கி எறிகிற. எவ்வளவு பணம் கொடுத்த?
எனக்கு என்ன சார் உட்காந்து சேர்த்து அவருக்கு ஒரு 1500 ரூபா கொடுத்தேன் சார்.
சே, உன் உயிருக்கு அவ்வளவுதான் விலையா?
இல்லை,
1500 கொடுத்து மை வச்சா உன் பிரச்சனை முடிஞ்சிருமா?
அது ஜாதகம் பார்த்துட்டு அந்த மாதிரி சொல்லுங்க.
போடா, உன்னை 1008 ஜாதக்காரனை நானும் பார்த்திருக்கிறேன், 1008 மைக்காரனை பார்த்திருக்கிறேன். மை கொடுத்து உன்னா தீந்து போச்சா?
இல்லை சார், இல்லை சார்.
உன் பிரச்சனை முடிஞ்சு போச்சா? நான் சொல்றேன், என் தங்கச்சி முன்னாடி நின்று சொல்றேன், இந்த மதுரகாளி, ஏன் நீ 3 மாசம் 30 நாள்ல உன் வெளிச்சத்தை நான் திருப்பி தரேன்.
சரி சார், சரி சார்,
நீ போட்ட தோந்த லாபத்தை நான் மீண்டும் உனக்கு கை மூடி தரேன்.
சரி சார்.
உன்னால முடிஞ்சா 4 ஏழைப்பாளைக்கு அன்னதானம் போடு.
நிச்சயமாக பண்ணுறேன்
எறும்புக்கு காத்தால வச்சு முதல்ல வெல்லம் போடு, சர்க்கரை போடு.
சத்தியம். சரி சார்,
காக்காய்க்கு காத்தால எந்திரிச்சு சோறு வை, மைய தூக்கி வெளியேறி உன் பட்டிக்கு நான் காவல் வந்து காப்பாத்தி தரேன்.
சரி சார், நிச்சயமாக சார்.
உன் பண்ணைக்கு காவலா வரேன்.
நானும் கேட்ட வரத்தை செஞ்சுறேன் சார்.
ஓம் cream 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 தாயும் கிளீம் ஷபும் ஷபும் ஏம் கிரீம் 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 நம சிவாய. தென்னார்குடைய சிவனை போற்றி, என்னார்குடைய இறைவா போற்றி, கைலை மலைநாதா போற்றி, பரம்பொருளை போற்றி, சக்தி ரூபணி போற்றி, சங்கரி போற்றி, ஓம் ஆனந்த வள்ளி போற்றி, ஓம் அற்புத வள்ளியை போற்றி, ஓம் கிரீம் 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 ஜன விஷயம், நாடு விஷயம், ஊர் விஷயம், பொன் விஷயம், மண் விஷயம், பேர் விஷயம், பிறை விஷயம், சர்வ மங்கள மாங்கல்ய சிவை சர்வார்த்த ஜாதகி ஜெயம் தேவி கௌரி நாராயணி நமக்கு. மை மேல வைக்காத நம்பிக்கையை பத்திரகாளி மேலையும் மதுரகாளி மேலையும் இந்த கொடுக்குற கனி மேல நம்பிக்கை வை.
சரி சார்,
இந்த கனியை எடுத்துக்கிட்டு போ.
சரி சார்,
உன் பண்ணைத்துல எண்ணி 3 நாள் 30 நாளுக்குள்ள உனக்கு லாபம் வந்து அன்னதானம் கொண்டு வந்து அடுத்த மாசம் நீ தான் அன்னதானம் போடணும்.
நிச்சயமா.
உத்தரவு. எந்திரிச்சு நின்னு உண்மையா பொய்யான்னு மக்கள்கிட்ட சொன்னது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு போ.
இல்லை உண்மை சார், 100க்கு 100 அம்மா சொன்ன ஆனால் பூராமே 100க்கு 100 உண்மை சார்.
எந்திரிச்சு நின்னு சொல்லு, அப்பதான் நான் ஒத்துக்குவேன்.
100க்கு 100 உண்மை, உண்மை 100க்கு 100 உண்மை.